இதய வலி மற்றும் வாயுப்பிடிப்பு இவற்றை எப்படி கண்டுபிடிப்பது? லேசாக நெஞ்சு வலித்தால் கூட அது மாரடைப்பின் அறிகுறியாக இருக்குமோ, இதய கோளாறாக இருக்குமோ என்கிற அச்சம் பலருக்கும் உள்ளூர எழுகிறது. அது மாரடைப்புதான் என்கிற பயம் வரத்தான் செய்கிறது. ஆனால் சாதாரண வாய்வு தொல்லையால் கூட நெஞ்சுவலி ஏற்படலாம். நெஞ்சுவலிக்கு வாய்வு தொல்லையும் காரணமாக இருக்கலாம், மாரடைப்பும் காரணமாக இருக்கலாம். இவற்றை எப்படி வேறுபடுத்தி பார்ப்பது என்று பார்க்கலாம். வாய்வு தொல்லை மாரடைப்பை துல்லியமாக வேறுபடுத்தி பார்க்க முடியாது. ஆனாலும் அறிகுறிகளை வைத்து ஓரளவு வகைப்படுத்தலாம். மாரடைப்பாக இருந்தால் குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் அவை பரவும். உதாரணமாக தோள்பட்டை, கை, முதுகு தண்டுவடம், கழுத்து, பற்கள், வாயின் தாடை பகுதிக்கு வலி பரவும். குறிப்பிட்ட ஒரே பகுதியில் மட்டும் தீவிரமான வலியையோ அசவுகரியத்தையோ ஏற்படுத்தும். வாய்வு தொல்லை, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் அப்படியல்ல. வாய்வு தொல்லை அல்லது நெஞ்செரிச்சலின் போது குறிப்பிட்ட பகுதியின் உள்ளே இருந்து யாரோ குத்துவது போன்ற உணர்வும், இழுப்பது போன்ற உணர்வும் ஏற்படும். அதேபோல் மூச்சுத் திணறலோ, தோள்பட்டையில் வலியோ, தொண்டையில் அழுத்தமோ ஏற்படாது. உடல் ஆரோக்கியம் குறித்த இத்தகைய அரிய தகவல்களை தாங்கள் தெரிந்து கொள்வதுடன் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திட இதனை அதிகம் பகிரவும். இயற்கை உணவு மருத்துவ ஆலோசகர் பாரம்பரிய சிகிச்சை சித்தவைத்தியர் சுரேஷ்.